ஒரு வேதனையில் இருக்கீங்கல்ல, மார்க் 5:34 வசனத்தில் ஆண்டவர் சொல்றாரு, உன் வேதனை நீங்கி சுகமாயிரு. ஒரு மகள் 12 வருஷம் பெரும்பாடு இந்த வியாதியினால் பாதிக்கப்பட்ட சரீரத்தில வேதனை, 12 வருஷம். நிறைய டாக்டர்கள் நிறைய வைத்தியர்கள் பணத்தெல்லாம் செலவு பண்ணி பார்த்த சுகமே உண்டாகல. மனசுல ரொம்ப பாதிப்பு. அது மாத்திரம் இந்த வியாதி நிமித்தம் சமுதாயம் அவளை புறக்கணித்தது. இது தீட்டான வியாதி, இவளை தொட்டா பாவம், இவ யாரை தொட்டாலும் அதை தீட்டு அப்படின்னு சமுதாயத்தால் புறக்கணிக்கப்பட்ட வேதனை, சரீரத்தில வேதனை, மனதில வேதனை, சமுதாயத்தால் புறக்கணிக்கப்பட்ட நிலைமை. அவ்வளவு மன வேதனையில யார் எனக்கு இருக்கிறா, என்னை நேசிக்க உதவி செய்ய நினைக்கும் போது இயேசுவை பற்றி கேள்விப்பட்டு அவரிடத்துல வந்து சொல்லுவதற்கு அவளுக்கு கஷ்டம். எல்லாருக்கும் மத்தியில பிரச்சனை சொல்ல முடியாது. அந்த மாதிரி வியாதி அவளுக்கு. இயேசு சுற்றில் ஆட்கள் இருப்பாங்க, என்ன பண்றது? சரி, அவருடைய வஸ்திரத்தை நான் தொடும்போது சுகமாயிருவேன்னு சொல்லி இயேசுவின் வஸ்திரத்தை தொட்ட உடனே சுகமாக்கி விட்டாள். இயேசு இப்ப அதை அறிந்து கேட்க, என்னை தொட்டது யார் என்று. அவளுக்குள்ள பயம் வந்துட்டு, இயேசு என்னை கடிந்து கொள்ளுவாரோ, நீ தீட்டான வியாதி உள்ளவள் எப்படி என்னை தொடலாம் என்று இயேசு கேட்டு விடுவாரோ என்று பயத்தோட நடுங்கி வந்து நின்றாள். இயேசு சொன்னார், மகளே நீ பயப்படாத, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, சமாதானத்தோட போ, வேதனை நீங்க சுகமாயிரு. எவ்வளவு அற்புதமான ஆண்டவர். உலகமே உன்னை புறக்கணிக்கலாம் மகளே, தீட்டானவள் என்று சொல்லலாம். நான் உன்னுடைய தகப்பன். பிள்ளை தொட்டா தகப்பன் எப்படி தீட்டாக முடியும்? நான் உன்னுடைய தீட்டை மாற்றுகிற தேவன், வேதனை மாற்றுகிற தேவன் என்று வேதனையை மாற்றி சமாதானத்தோடு அனுப்பினார். அதே இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார், என் மகளே, வியாதியில பாதிக்கப்பட்டிருக்கிறாயா? நிந்த அவமானத்துல கஷ்டப்படுகிறாயா? மற்றவங்க பரிகாசம் பண்றாங்களா? சமுதாயத்துல புறக்கணிக்கப்பட்டுதாயா? உள்ளத்துக்குள்ள ஒரு காயப்பட்ட உள்ளத்தோடு இருக்கிறாயா? ஆண்டவர் சொல்றார், நீ சமாதானத்தோடு போய் வேதனை நீங்க சுகமாயிரு. இன்னைக்கு இந்த வேதனை மாறும், நீ சுகமாயிருப்ப. அந்த எல்லாவற்றையும் நீக்கி உன்னை மகிழ்ந்திருக்க பண்ணுவேன் ஆண்டவர் சொல்லுகிறார்.